Hi, hello guys, welcome back to our channel, and today we are going to seeing about B N S Act two thousand twenty-three. அதாவது நம்ம ப்ரீவியஸ் வீடியோல வந்து B N S ஆக்டோட செக்ஷன் ஒன்னை வந்து ஃபுல்லாக பார்த்தோம். இப்போ செக்ஷன் டூவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ செக்ஷன் டூவில் எதை டிஃபைன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த B N S ஆக்டோட டெஃபினிஷனை கொடுத்துருக்காங்க. இதுல வந்து டோட்டலாக தேர்ட்டி நைன் சப்செக்ஷன்ஸ் வந்து இருக்கு. இதுல வந்து இப்போ நம்ம ஃபைவ் சப்செக்ஷனை பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோல அடுத்து லைன் பை லைன் ஒரு ஒரு சப்செக்ஷனா பார்க்கலாம். இப்போ செக்ஷன் டூல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, in this Sanhita unless the context otherwise requires. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த சட்டத்திற்கு மாறாக வேற்று சட்டம் ஏதாவது ஒன்று இருந்தால் அது வந்து இந்த சட்டத்துக்கு வந்து அப்ளிகபிள் ஆகாது, அதாவது பொருந்தாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது இந்த செக்ஷன் டூல வந்து கொடுத்திருக்க சப்செக்ஷன் வந்து தேர்ட்டி நைன் சப்செக்ஷன் மாதிரி வேற ஏதாவது சட்டத்துல இதை பத்தி கொடுத்திருந்தாலும் அது வந்து எந்த சட்டத்துக்குமே பொருந்தாது, B N S ஆக்ட்ல இருக்க சட்டத்துக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ செக்ஷன் டூல சப்செக்ஷன் ஒன்ல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, act denotes as well a series of act as a single act. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஆக்ட் அப்படின்னா என்ன? செயல். இது வந்து ஒரு செயலை மட்டும் குறிக்காது. செயல் அதாவது செயல் அப்படின்னா நம்ம செய்யற எல்லா விஷயங்களையும் தொடர்ச்சியா செய்யற ஒரு செயலையும் சேர்த்து குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து அனிமல். அனிமல்னா என்ன? விலங்கு. மீ அப்போ animal means any living creature other than a human being. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அனிமல் அப்படின்னா மனித வளங்கள், அதாவது ஹியூமன் பீயிங்ஸை தவிர்த்து உயிருள்ள எல்லா விலங்குகளையுமே அனிமல் அப்படின்னு தான் சொல்றாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சப்செக்ஷன் த்ரீல என்ன சொல்றாங்கன்னா, child. Child means any person below the age of eighteen years. அதாவது பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க ஒவ்வொரு பர்சனுமே குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. Subsection four counterfeit. Counterfeit அப்படின்னா
கவுண்டர்ஃபிட் கவுண்டர்ஃபிட் அப்படின்னா என்னன்னா கள்ள தயாரிப்பு. A person is said to counterfeit who causes one thing to resemble another thing, intending by means of that resemblance to practice deceit. Tightly the deception will thereby be practiced. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா அதாவது என்ன சொல்றாங்கன்னா போலி தோற்றம் மூலம் ஒருவரை வஞ்சிக்க செய்தல் அல்லது வஞ்சிக்க நினைத்தல். என்ன அப்படின்னா, இப்போ போலியா ஒரு பொருளை வந்து தயாரிச்சு அதை வந்து மத்தவங்களை வந்து நம்ப வைக்கணும் அப்படிங்கிற ரீசனுக்காக ஒரு பொருளை வந்து கள்ள தயாரிப்பு செய்யறாங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு மார்க்கெட்ல வந்து ஒரு சோப் வந்து நல்லா சேல்ஸ்ல போயிட்டு இருக்கு. ஐ மீன் நல்லா வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா அந்த ப்ராடக்ட் வந்து ஹை லெவல்ல போயிட்டு இருக்கு. அப்ப வந்து அதே மாதிரி அதே அந்த ப்ராடக்ட் வந்து என்ன டிசைன்ல பண்ணிருக்காங்களோ அதே மாதிரியே ப்ராடக்ட்டை வந்து போலியா தயாரிச்சு அந்த கம்பெனி அந்த கம்பெனி மாதிரியே டிசைன் பண்ணி ஒருத்தவங்க வந்து போலியா தயாரிச்சு அதே அதே ப்ராடக்டா இது அப்படின்னு சொல்லி மார்க்கெட்ல வந்து போலியா தயாரிச்சு விற்கிறது. இதைத்தான் கவுண்டர் ஃபிட், கள்ள தயாரிப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல வந்து ரெண்டு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பிளனேஷன் ஒண்ணுல வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அப்படின்னா, it is not essential to counterfeiting that the imitation should be exact. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அப்படி ஒருத்தர் போலியா தயாரிக்கக்கூடிய ஒரு பொருள் வந்து எக்ஸாக்டா அதே மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. explanation டூல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, when a person causes one thing to resemble another thing and the resemblance is the such that a person might be deceived thereby, it shall be presumed until the contrary is proved proved that the person so causing the one thing to resemble the other thing in intended by means of that resemblance to practice deception or in to be likely that deception would thereby be practiced. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா
அப்படின்னா இப்படி கள்ள தயாரிப்பு மூலமா தயாரிக்கிற ஒரு ப்ராடக்டை வந்து கள்ள தயாரிப்பு அப்படின்னு நிரூபிக்கிற வரைக்கும் அது வந்து போலி தயாரிப்பு கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஐ மீன் அது போலியான தயாரிப்பு கிடையாது அப்படின்னு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க explanation டூல. சப்செக்ஷன் ஃபைவ்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோர்ட், அதாவது நீதிமன்றம். Court means a judge who is empowered by law to act judicially alone or a body of judges which is empowered by law to act judicially as a body when such judge or body of judges is acting judicially. அதாவது ஃபைவ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது கோர்ட்னா என்ன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நீதிமன்றங்களை வந்து அங்கீகரிப்பதற்காக அதிகாரம் கொண்ட நீதிபதிகளையும் அந்த நீதிபதிகளோட கூட்டமைப்பையும், அதாவது நீதிபதிகளோட கூட்டமைப்புனா அந்த கோர்ட்ல இருக்க எல்லாரையுமே சொல்லுவாங்க. அதாவது கோர்ட்ல வந்து என்னென்னலாம் நடக்குது, அட்வொகேட்ஸ், அந்த கோர்ட்டுக்குள்ள யாரெல்லாம் இருக்காங்க, ஸோ இதெல்லாம் பத்தி சொல்றாங்க. இதுதான் நீதிமன்றம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து சப்செக்ஷன் சிக்ஸ்ல இருந்து சப்செக்ஷன் டென் வரைக்கும் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஒன் பை ஒன்னா நம்ம நெக்ஸ்ட் சப்செக்ஷனை வந்து பார்க்கலாம். இதை பத்தி மோர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா வீடியோ வந்து மறக்காம ஷேர் பண்ணுங்க. Thank you.